வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை நிலாவளி பகுதியிலே அமைந்துள்ள லக்ஷ்மி நாராயணன் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். இந்த ஆலயம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயமாக திருகோணமலை பகுதியிலே விளங்குகின்றது. இந்த ஆலயத்தை சுற்றுச்சூழல் மிகவும் அழகாக சிறப்பாக அமைக்கப்பட்ட ஒரு சிறப்பான ஆலயமாக திருகோணமலையிலே இந்த ஆலயம் விளங்குகின்றது. நாங்கள் இன்று திருகோணமலை பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த அழகிய ஆலயத்தின் முன்பாக இந்த வளாகத்தில் உள்ள அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வழங்குவதற்காக இத்தருணத்தில் இணைந்துள்ளோம்.
திருகோணமலை லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் இலங்கையில் திருகோணமலை நகரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் நிலாவெளி பிரதான வீதியில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான வைணவ திருத்தலமாக அமைகிறது. இது பொன்னிறத்தையும் நீல நிறத்தையும் கொண்ட அற்புதமான கட்டிடக்கலையுடன் அமைதியான சூழலில் விஷ்ணுவின் வடிவமான லக்ஷ்மி நாராயண பெருமானை முதன்மை கடவுளாக கொண்டு பல்வேறு விஷ்ணு அவதார சிலைகளையும் கொண்டுள்ளது. இது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. திருகோணமலைக்கு அப்பால் உள்ள நிலாவெளி பகுதியிலே மிகவும் சிறப்பாக இந்த லக்ஷ்மி நாராயண பெருமான் எழுந்தருளியிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான ஆலயமாக இந்த திருகோணமலை லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் விளங்குகின்றது.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.